பதக்கம் வழங்கி நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கௌரவித்து வருகிறார்கள். அலெக்சன் ஜேசுபாலன் அவர்கள், ராஜகோபால் அவர்கள், முருகேசன் அவர்கள், இசக்கிமுத்து அவர்கள், டேனியல் ராஜா சிங் அவர்கள், பழனி முருகன் அவர்கள், ஐயப்பன் அவர்கள், மாரியப்பன் அவர்கள். திருநெல்வேலி மாநகர காவலர்களுக்கு நம் மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் பதக்கம் வழங்கி கௌரவித்து வருகிறார்கள். சுப்பிரமணியன் அவர்கள், ஸ்ரீனிவாசன் அவர்கள், செல்வகுமாரன் அவர்கள், பிலிப் ஜெ ஜெபசீலன் அவர்கள், சரவணன் அவர்கள், ஜேசுராஜ் தினகரன் அவர்கள், ஸ்டாலின் ரமேஷ் அவர்கள், ஆல்பர்ட் நியூட்டன் ஞானதாஸ் அவர்கள், டேவிட் புஷ்பராஜ் லாசர் அவர்கள்,
நெல்லை மாவட்டத்தினுடைய காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்றை நாம் இப்போது பார்த்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கிய பதக்கங்களை எல்லாம் மதிப்பிற்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கிய காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். மற்றவர்களை வாழ்த்தும் போது பாராட்டும் போது நாமும் வளர்கிறோம், அவர்களும் வளர்கிறார்கள். மிகவும் சிறப்புமிக்க எழுபத்தி ஏழாவது இந்திய குடியரசு தின விழாவிலே இந்த சிறப்பு நிகழ்வுகள், இந்த பாராட்டு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மெடல்களை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையினுடைய அன்பர்கள் நண்பர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய காவல்துறை பதக்கங்களை மதிப்பிற்குரிய
சந்தானம் அவர்கள், ஜி வெங்கடேஷ் அவர்கள், கே மீனா அவர்கள். தமிழக முதலமைச்சர் காவலர் பதக்கங்களை நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி கௌரவித்து வருகிறார்கள். என் கல்பனா அவர்கள், எஸ் சுரேஷ் அவர்கள், எஸ் ரமேஷ்குமார் அவர்கள், ஜே ஞானராஜ் அவர்கள், கே மாரிகுமார் அவர்கள், எஸ் நம்பிராஜன் அவர்கள். திருநெல்வேலி மாநகர காவலர்களுக்கான கௌரவிப்பு சிவசங்கரி அவர்கள், முத்துக்குமார் அவர்கள், குமார் அவர்கள், வில்லியம் அவர்கள், அருள் சோபா அவர்கள், முருகன் அவர்கள், ராஜா அவர்கள், பாலமுருகன் அவர்கள், ராஜதுரை அவர்கள், முத்துக்குமார் அவர்கள், ஞானசேகரன் ஜோசப் அவர்கள், லக்குமணன் அவர்கள், மணிகண்டன் அவர்கள், சங்கர்.